சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. போரின் ஆரம்ப நாட்களை விட தற்போது கமாஸ் போராளிகள் சிறந்த நிலையில் உள்ளதாக தகவல். காசா கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்காது என உத்தரவாதம் கேட்கும் கமாஸ். கமாஸை பயங்கரவாத அமைப்பாக அர்ஜென்டினா அறிவிப்பு. பாலஸ்தீனிய போராளிகள் போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்த நிலையில் உள்ளனர் என்று கமாஸ் அதிகாரி கூறுகின்றார். லெபனானில் உள்ள கமாஸின் அரசியல் அலுவலகத்தின் தலைவரான அஹ்மத் அப்துல் ஹாடியின் ஏ பி நேர்காணலில் தெரிவித்துள்ளார். அப்துல் ஹாடி கமாஸ் போராளி குழுக்கள் ராணுவ நிலைமை எதிர்ப்பிற்கு மிகவும் உறுதியாக இருப்பதோடு போரின் ஆரம்ப நாட்களை விட சிறந்தது என்று கூறினார். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலின் அழுத்தம் காரணமாக போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்துக்குள் கமாஸ் தலைவர்கள் தற்போதைய போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள மத்தியஸ்த தலைவர்கள் மீது அழுத்தம் கொடுத்தனர் என்று தெரிவித்துள்ளார். போருக்கு பிறகு காசாவில் ஆளும் கட்சியாக கமாஸ் தனது பங்கை மீண்டும் தொடர எதிர்பார்க்கவில்லை என்று அவர் கூறினார். காசாவில் எதிர்கால ஆட்சியின் வடிவம் பாலஸ்தீன மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டு பாலஸ்தீனிய விடயமாக இருக்கும் மற்றும் தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இல்லை என்று அப்துல் ஹாடி கூறினார். அடுத்த கட்டத்தில் காசாவை மீண்டும் தனித்து ஆட்சி செய்ய நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் ஒரு கூட்டாண்மை மற்றும் தேசிய ஒருமித்த கருத்தை வைத்திருக்க விரும்புகின்றோம் என்று அவர் கூறினார். ஹமாஸுக்கும் அதன் முக்கிய போட்டியாளரான பத்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த மாதம் ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் இந்த மாத இறுதியில் சீனாவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். காசா கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்காது என்று கமாஸ் உத்தரவாதம் கோருகின்றது. லெபனானில் உள்ள கமாஸின் அரசியல் அலுவலகத்தின் தலைவர் Ahmed Abdul Hadi Associated Press செய்தி நிறுவனத்திடம் பாலஸ்தீனிய அமைப்பு காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களின் முதல் குழுவிற்கு பிறகு இஸ்ரேல் மீண்டும் போருக்கு திரும்பாது என்பதற்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதத்தை விரும்புகின்றது என்று கூறினார். போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான பொதுவான கட்டமைப்பை இருதரப்பும் ஒப்புக் கொண்டுள்ளன. ஆனால் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு எந்தவொரு ஒப்பந்தமும் போரின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை இஸ்ரேலை மீண்டும் போரிட அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார். இதில் கமாஸின் அழிவும் அடங்கும். தற்போதைய போர் நிறுத்த முன்மொழிவில் உள்ள வார்த்தைகளுக்கு மாறாக நிரந்தர போர் நிறுத்தம் அடையும் வரை நிரந்தரமான போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என்று கமாஸ் வலியுறுத்துகின்றது. எந்த நேரத்திலும் நெதன்யாகு பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி ஆக்கிரமிப்பை மீண்டும் தொடங்க முடியும் என்று அப்துல் ஹாடி ஏ பியிடம் கூறினார். ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை அடைவதற்காக பேச்சுவார்த்தைகள் தொடரப்படுவதை உறுதிப்படுத்த எழுத்துப்பூர்வமாக ஏதாவது ஒன்றை நாங்கள் விரும்புகின்றோம் என்று அவர் தெரிவித்தார். இஸ்ரேலின் நோக்கங்கள் நிறைவேறும் வரை போரை தொடர வேண்டும் என்று நெதன்யாகு வலியுறுத்துகிறார். அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா போர் நிறுத்தத்தை பெறுவதற்கு சமீபத்திய முயற்சிகளை எடுத்து உரைத்துள்ளார். முன்மொழியப்பட்ட மூன்று கட்ட போர் நிறுத்த திட்டம் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் ஒத்துழைப்பை பெறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று பிஷாரா குறிப்பிடுகிறார். இருப்பினும் கமாஸை அழிப்பது உள்ளிட்ட இஸ்ரேலின் நோக்கங்கள் நிறைவேறும் வரை போரை தொடர வேண்டும் என்று நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார்.
இந்த நிலையில் கமாஸை பயங்கரவாத அமைப்பாக அர்ஜென்டினா அறிவித்துள்ளது. அர்ஜென்டினா கமாஸை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து குழுவின் அனைத்து நிதி சொத்துக்களையும் முடக்க உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் தீவிர வலதுசாரி ஜனாதிபதி ஜேவியர் மிலே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்க விரும்புவதால் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தனது முடிவை அறிவித்து அர்ஜென்டினா அலுவலகம் தெற்கே இஸ்ரேல் மீது கமாஸ் தலைமையிலான அக்டோபர் ஏழு தாக்குதல்களை மேற்கோள் காட்டியது. இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பது பேர் சிறைப்பிடிக்கப்பட்டனர் என்பதை நினைவூட்டுவதாக தெரிவித்துள்ளது. அர்ஜென்டினா மீண்டும் மேற்கத்திய நாகரிகத்துடன் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி மிலேயின் அலுவலகம் கூறியது. பிப்ரவரியில் ஜனாதிபதியாக தனது முதல் அரசு பயணத்தின் போது மிலே இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக ஜெருசலேமுக்கு சென்றார். மேலும் தனது நாட்டின் தூதரகத்தை போட்டியிட தலைநகருக்கு மாற்றுவதாக உறுதியளித்தார். ரோமன் கத்தோலிக்கராக வளர்க்கப்பட்டாலும் ஜூத மதத்துடன் தனக்கு ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பு இருப்பதாக மிலே கூறுகின்றார். அவர் இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளர். மேலும் அக்டோபர் ஏழு தாக்குதல்களை காலோகாஸ்டுடன் ஒப்பிட்டு அவற்றை இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நாசிசம் என்று விவாதித்தார். காலோகாஸ்ட் என்பது இரண்டாம் உலகப் போரின் போது கோடிக்கணக்கான ஜூதர்கள் அவர்கள் ஜூதர்கள் என்பதற்காகவே கொல்லப்பட்டு வரலாற்றின் கொடூர சம்பவமாகும். இதற்கு இடையில் காசா மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சில் வெளிநாட்டு உதவி அமைப்பின் ஊழியர்கள் கொல்லப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள அல் ஜசீராவின் நிருபர்கள் மருத்துவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அல் கைர் என்று ஜூக்கி நிவாரண அமைப்பின் நான்கு பணியாளர்கள் தெற்கில் கான்ஜூனிசுக்கு மேற்கில் உள்ள அல்மவாசியில் உள்ள ஒரு கிடங்கின் மீது இஸ்ரேலிய ராணுவம் குண்டுவீசி தாக்கியதில் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.